தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக ஏராளமான பொதுமக்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிகள் மற்றும் ஆற்றங்கரை பகுதிகளில் குவிந்திருக்கிறார்கள். அதிகாலை முதலே தங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுப்பதற்குரிய அந்த நிகழ்விலே ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு மூன்று அமாவாசைகள் பிரசித்தி பெற்ற அமாவாசைகளாக கருதப்படுகிறது. மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் கூட அந்த புரட்டாசி, தை, ஆடி ஆகிய மூன்று அமாவாசைகளும் மிகப்பெரிய அளவிலே அவர்களால் தர்ப்பணம் கொடுத்து அது ஒரு விரதம் இருந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற அனைத்து கடற்கரைகள், அது தவிர ஆற்றங்கரைகள், சிவன் கோவில்களில் இந்த வழிபாடு ஆனது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிகாலை ஐந்து மணி முதல் தற்போது வரைக்கும் தொடர்ந்து பொதுமக்கள் சாரசாரையாக வந்து தங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அரிசி, எள் உள்ளிட்ட வஸ்திரங்களை வைத்து இந்த வழிபாடானது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவிற்கு பிரசித்தி பெற்ற பாபநாசம், குற்றாலம், கன்னியாகுமரி, அதே அதுபோன்று மதுரை வைகை ஆறு, ராமேஸ்வரம் மற்றும் மயிலாடுதுறை கோவில்கள், திருச்சி காவேரி ஆறு உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த வழிபாடானது நடைபெற்றிருக்கிறது. நான் முன்னதாக கூறியது போல கடற்கரை ஓரங்களிலும் ஆற்றங்கரை கரைகளிலுமே இந்த வழிபாடானது மிக பிரசித்தி பெற்றதாக நடைபெறும். அது தவிர சிவன் கோவில்களிலும் இது வழிபாடு நடைபெறுவது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. தங்களுடைய முன்னோர்களை நினைத்து அவர்கள் ஆசி பெற வேண்டி இந்த தை அமாவாசை வழிபாடானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவில்களிலே வழிபாடுகளை முடித்துக் கொண்டு அதனை தொடர்ந்து வீடுகளிலே வந்து அவர்கள் சமையல் செய்து காக்காய்க்கு உணவுகள் வழங்கி அதன் பின்பு வீடுகளிலே விரதம் விடுவார்கள். அதற்கு முன்னதாக தங்களுடைய வீடுகளிலே முன்னோர்களை நினைத்தும் தெய்வங்களை வழிபட்டும் அந்த வழிபாடுகள் சிறப்பு பூஜைகள் நடத்துவார்கள். தொடர்ந்து மாலை நேரங்களிலே சிவன் ஆலயங்களுக்கு சென்று மோட்ச தீபம் ஏற்றும் வழிபாடானது நடைபெறும். ஏராளமான மக்கள் வருவார்கள் என்பதற்காக அந்தந்த சிவன் ஆலயங்களில் அதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் முன்னோர்கள் ஆசி வேண்டி அந்த எண்ணெயை வாங்கி கோவிலுக்கு அதை வழங்கி அந்த மோட்ச தீபம் வழிபாடானது நடத்தப்படும். இப்படிதான் இந்த தை அமாவாசையானது நடைபெற்றது நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இந்த அமாவாசை தினத்தை பொறுத்தளவுக்கு நேற்று இரவு எட்டு பத்து மணிக்கு தொடங்கி இன்று இரவு ஏழு இருபத்தி ஒன்றுக்கு இந்த அமாவாசை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நேற்றிலிருந்து இரவிலிருந்து இந்த வழிபாடானது தொடங்கி இருக்கிறது. சிவன் கோவில்கள், ஆற்றங்கரை பகுதிகள், கடற்கரை பகுதிகளிலே தொடர்ந்து வழிபாடு நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் வீடுகளிலும் இந்த வழிபாடு நடத்துவதற்காக ஏராளமான மக்கள் காத்திருக்கிறார்கள். கிருஷ்ணவேணி.